எஸ்.
சார் சொல்லுங்க சார்.
உட்கார் அர்ச்சனா. What is this? என்ன ட்ரெஸ் இது? எல்லாத்தையும் மூடிக்கிட்டு.
மாடர்னா ட்ரெஸ் பண்ணா நீங்க கோவப்படுவீங்கன்னு சொன்னாங்க, அதான் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வந்தேன்.
அப்படின்னு யார் சொன்னது?
சும்மா தான் சொன்னாங்க சார்.
சும்மாவா? இப்பதான் எனக்கு புரியுது, அவளுக்கு பொறாம. இந்த ஆபீஸ்ல அவளை தவிர வேற யாரும் நல்லாவே ட்ரெஸ் போட்டு கூடாது. சரி, உன்னை இப்படி போட்டுக்க சொன்னால அவ என்ன ட்ரெஸ் போட்டிருக்கா?
Short skirt sir.
பார்த்தல, அவளை தவிர இந்த ஆபீஸ்ல வேற யாரும் நல்லா ட்ரெஸ் போட்டுக்க கூடாது. அதான் அவளோட ஆசை.
ஆமா சார், நீங்க சொல்றது 100% கரெக்ட் சார்.
நீ எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கிட்டு வரலாம், எனக்கு கவலை இல்லை. That's your freedom. அதுலெல்லாம் நான் குறுக்க வரமாட்டேன். ஆனா இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்தா எனக்கு கொஞ்சம் அலர்ஜி. ஓகே, நீ போய் வேற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
இதோ வந்துடுறேன் சார்.
ம்.
பூ இருக்கிற இடத்த தேடி வண்டு போகும், இங்க வண்டை தேடி பூவா வந்து மாட்டுதே. சரி, பல்லு இருக்கிறவன் பகோடா தின்றான், நாம பார்த்து பார்த்து ஏங்க வேண்டியதுதான்.